சூனியக்காரன் சூனியத்துக்கு பாதிப்பு இருக்குன்னு நம்புறவங்க எல்லாம் முஸ்லிக்குன்னு சொல்றாங்க தானே, அவனுக்கு பின்னால தொழக்கூடாது, சரி பிரச்சனை இல்லை. சூனியத்துக்கு பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய கணவனுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய மனைவி கணவன் மனைவியா வாழலாமா? மாப்பிள்ளை முஸ்லிக்கா இருக்கிறான், பொம்பளை மூமினா இருக்கிறான், அவங்க குடும்ப வாழ்க்கை நடத்துற அது ஹலாலான குடும்ப வாழ்க்கையா? ஒரு முஸ்லிக் அறுத்ததை சாப்பிடுவது ஹலாலா ஹராமா? பாப்பா சூனியத்துக்கு பாதிப்பு இருக்குதுன்னு நம்புறாரு, மகன் இல்லைன்னு நம்புறான். பாப்பா முஸ்லிக்கு, மகன் மூமின். உங்க பார்வையில பாப்பாட சொத்துல மகன் பங்கு கேட்கலாமா? காபிருடைய சொத்துல மகன் பங்கு கேட்கலாமா? பாப்பா மௌத்தா போய்த்தார், அவருக்கு பாவ மன்னிப்பு கேட்கலாமா? காபிருக்கு பாவ மன்னிப்பு கேட்கலாமா? அவருக்கு ஜனாசா தொழுகை நடத்தலாமா? பின்னால் வந்து தொழலாமா? அப்ப இதெல்லாம் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஜமாத்தை பிரிச்சு தங்களுக்குன்னு ஒரு அணியை உருவாக்கி கொடுறதுக்கு இது தேவையா இருக்குது. அதை சொன்னா இதெல்லாம் சரி சாத்திர வேணாம்னு திரும்ப போயிடுவான். அப்ப சொந்த லாபத்துக்காக சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி.